சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் உறவு உனக்கு என்ன செய்தது தெரியுமா? உன் துணையின் ரகசியத்தை இப்பொழுது சொல்ல வந்திருக்கின்றேன். முழுமையாக கேள். உனக்காகவே, உன் வாழ்க்கைக்காகவே நான் காத்திருக்கிறேன். எது நடந்தாலும் அது நல்லதா என்று, நல்லது இல்லை என்றால் அதை சரி செய்து உன் வாழ்க்கைக்கு கொடுத்து இருப்பதை நான் வேலையாக வைத்திருக்கிறேன். இப்பொழுது உன் துணை உனக்கு என்ன செய்ததை பற்றித்தான் சொல்ல வந்திருக்கிறேன். உன் துணையின் ரகசியத்தை பற்றியும் பேச வந்திருக்கின்றேன். உறவுகள் என்றாலே அது வருத்தம்தான். தான் வாழ்வது நல்லதாக இருந்தால் அதை பிடிக்காமல் அதை தவிர்த்து விட வேண்டும் என்று நினைப்பதுதான் உறவு. எங்கே நம்மளை விட அவர்கள் உயர்ந்து விடுவார்களோ என்ற கெட்ட எண்ணத்தில் கீழே தள்ளிவிட நினைப்பதுதான் உறவு. இப்படிப்பட்ட உறவுகள் உன்னை சுற்றி இருக்கும் இந்த நேரம் உன் வாழ்க்கை எப்பொழுது கெடும் என்று எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நேரம் உன் துணையின் ரகசியத்தை பற்றி உன்னிடம் சொல்ல வந்தேன். இவர்கள் முன் நின்று எப்படி வாழ வேண்டும் என்ற வருத்தம் உனக்குள் இருப்பதை நான் அறிவேன். இவர்களுக்கு முன் எதை செய்தாலும் இல்லை என்று சொன்னாலும் அவமானப்படுத்துகிறீர்கள். இருக்கிறது என்று சொன்னால் பொறாமைப்படுகிறார்கள். எப்படி வாழ்வது என்று தெரியவில்லை சாயப்பா என்று புலம்புகிறாயே. இந்த காலம் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். இப்படிப்பட்ட மனிதர்களிடத்தில் நீ வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய் என்று நினைக்கும் பொழுது வருத்தமாகத்தான் இருக்கிறது. உன் துணையின் ரகசிய உறவை பற்றி நான் வெளிக்கொண்டு வரப்போகிறேன். உனக்கே தெரியாமல் உனக்கு துரோகம் செய்து கொண்டு இருக்கும் உன் துணை ரகசிய நான் வெளியே அம்பலப்படுத்தப் போகிறேன். தலை குனிந்து நிற்கும் உன் துணை பிறகு அந்த இடத்திற்கே செல்ல மாட்டார். இப்படிப்பட்ட துரோகத்தை செய்த உன் உறவுக்கு நான் தக்க தண்டனையை கொடுக்கப் போகிறேன். அந்த ரகசிய உறவு யார் என்று உன் கண்களுக்கு தெரியப்படுத்தப் போகிறேன். நிலையில்லாத இந்த வாழ்க்கையில் நிலையற்ற நேரத்தை வைத்துக்கொண்டு ஒருவருக்கொருவர் துரோகம் செய்து கொண்டு இருப்பதை என்னால் பார்த்து கொள்ள முடியவில்லை. எனவே உன் துணையின் ரகசிய உறவை பற்றியும் உன்னை சுற்றி இருக்கும் உறவை பற்றியும் உண்மையான நிலைவை பற்றி தெரிந்து கொள். இன்னும் சற்று நேரத்தில் நான் தெரிவுபடுத்துவேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.